பேரரசர் முத்தரையர் சதய விழாவை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழா ஒவ்வொரு ஆண்டும் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று அவருக்கு ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சதய விழா கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு திருச்சி ஒத்தக்கடையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாநகராட்சி ஆணையர் சரவணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதேபோல் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான கே என் நேரு தலைமையில் பெரம்பலூர் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் அருண் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனியாண்டி, காடுவெட்டி தியாகராஜன், சவுந்தரபாண்டியன், ஸ்டாலின்குமார் உள்ளிட்ட திமுகவினர் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தனர். பெரும்பிடுகு முத்தரையர் சதய விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை பகுதியிலும் திருச்சி மாநகரின் முக்கிய பகுதிகளிலும் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.